ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை ஆசான் மதிப்பீட்டிய அதித்ய குறிச்சி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிட சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு நம்ம பார்க்க சுபக்கடன் அசுபக்கடன் அதாவது அசுப கடன்னா வீண்கடன் தீராத கடன் கடன் வாங்கிட்டாங்கன்னா பெரும்பாலும் வாழ்க்கைய முக்கால்வாசி இறுதி வரை கூட கடன் இருந்துகிட்டே இருக்குங்க அப்படி அமைப்பு தீரடக்கூடிய கடன் இந்த நாலு விஷயத்தை வளர்க போகிறேன் அதுக்கு முன்னாடி அஸ்ட்ரோ சாய் செல்வங்கிற யூடியூப்ல யூடியூப் சேனல்ல ஆயிரத்துக்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்கு பாருங்கள் பார்த்து ஜோதிடத்தின் உண்மைத்தன்மையை உணருங்கள் எனது ஆசான் மகாபுரு அவர்களுடைய கிரக சுபத்துவ பாவக சுபத்துவ பாவம்னா ராசி சுபத்துவ பாவத்துவ சுட்சும சனிக்கு செவ்வாய்க்கும் கேது சேர்ந்த சுட்சும இதெல்லாம் உணரணும் உணர்வு அப்படிப்பட்ட ஜோதிட விஷயங்களை அடங்கிய வீடியோக்கள் நிறையா இருக்கு பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்து நான் போகக்கூடிய நுணுக்கமான வீடியோக்கள் வரும் ஷேர் செய்தீங்கன்னா நீங்க மட்டுமில்ல உங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லாமே பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதன் மூலம் அவங்க ஜாதக தனது சொந்த ஜாதகங்களுடைய பலன்களை கேட்டு தெளிவாக அறிந்து கொள்ளலாம் கிரக விளக்கத்தோடு தான் பதில் சொல்லுவேன் இதை வந்து உள்ளூர் நண்பர்கள் வெளியூர் நண்பர்கள் வெளி மாநிலத்தில் உள்ள நண்பர்கள் வெளிநாட்டில் உள்ளவர்கள் அறிவாங்க ஒரு தரம் பார்த்தா அடுத்து என்னுடைய திரும்ப பார்ப்பாங்க குடும்ப ஜாதகங்களை பார்க்கறது என்னுடைய சிறப்பான அன்பம் திருமண பொறுத்த சிறப்பாக பார்க்கப்படும் தேவைப்பட்டால் உங்களுக்கு நல்ல தெளிவான பலன்கள் வேணும் அப்படிங்கிற தேவைப்பட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயமானாலும் திரை விளைவு இந்த வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க கிரக விளக்கத்தோட சொல்வது தனி சிறப்பு ஒரு விஷயத்த வந்து கிரக விளக்கத்தோட சொன்னால் நம்பிக்கை கூடும் உங்களுக்கு அது எதை வச்சு சொல்றாருங்கிற உங்களுக்குமே ஜோதிடத்தை நீங்க வந்து உணரக்கூடிய வாய்ப்பும் வரும் இப்ப பதிவுக்கு போகிற இது வந்து தனிப்பட்டவருடைய ஜாதகம் கிடையாது கற்பனை ஜாதகம் முதல்ல கடன் கடன் வந்துட்டால ஆறாம் பாவம்ங்க பன்னெண்டு கட்டத்துக்கும் ஒவ்வொன்று விஷயம் இருக்கு கடன் ஆறாம் பாவம் அது ஆறாம் பாவம் வந்து கடன் நோய் எதிரி குறிக்கும் இப்ப நோய் எதிரி இப்போ எதுக்கு வேணாம் இப்ப கடன் அமைப்பு பார்ப்போம் இந்த ஆறாம் பாவம் வேலை செஞ்சா கடன் ஏற்படுமா நோய் ஏற்படுமா எதிரி வருவாங்க வேற அமைப்பு அது தனியாக வீடியோ போடுவோம் இப்ப கடன் அமைப்பை பார்ப்போம் ஆறாம் இடம் வெளிச்சமானா அதாவது வெளிச்சம் வந்துச்சுன்னா அந்த இது செயல்படும் அர்த்தம் இது தப்பா சொல்லியிருக்காங்க ஆறாம் இடம் வெளிச்சமான கடன் வராது அப்படின்னா பழைய நூல்கள் இருக்குது அப்படிலாம் கிடையாது வெளிச்சமான நடக்கும் நல்ல பலன் அப்படின்னு அர்த்தம்ங்க இங்க பாருங்க இங்க வந்து மகர லக்கணத்தை போட்டிருக்கேன் ஆறு குடையவர் புதன் இப்போ ஆறாம் இடத்துல புதன் இருக்காரு குருவோட பார்வை நல்ல வருத்த குருவுடைய பார்வை இருக்கு அப்ப கண்டிப்பா இவர் வந்து கடன் வாங்குவார் கடன் வாங்கி பிரதினமான கடனாக இருக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணுவார் பிள்ளைகளுக்கு வீடு கட்டுவாரு ஒரு தொழில் செய்வாரு ஒரு வாகனத்தை வாங்குவாரு இப்படி தான் அமைப்புங்க இது ஆறாம் படம் வெளிச்சமாச்சா புதன் அவருடைய வீடு தான் ஆறாம் பாவம் செயல்படுது புதன் ஏற்கனவே வெளிச்சக்காரம் கூறுவேளை பார்க்குறாரு நிச்சயமாக கடை கடன் வாங்க என்னமே இருக்கு இருக்கும் கடன் தான் ஆவார் இதுல தொடர்ச்சியாக வாங்குவார் ஆனால் இந்த புதன் சம்பந்தப்பட்ட புத்திகள் ஆறாம் பாவம் சம்பந்தப்பட்ட புத்திகள் வருதுல்ல அப்ப அந்த அமைப்புகள் வரும் இப்ப புதன் வந்து குருவை பாக்குறாரு கு இப்ப புதன் தசைன்னு வச்சுங்களேன் புதனுக்கு எடுத்து குறுத ரொம்ப நாள் சென்று வரும் ஆனால் புத்திகளுக்கு அமைப்பாக வரக்கூடிய இதில் வந்து நான் ராசி எல்லாம் போடலை ராசி போட்டா தான் புத்திகள் வரணும் இது பொதுவாக ஆறாம் பாகம் செயல்படுதுங்கிற அமைப்பை தான் இதில் போட்டிருக்காங்க ஒரு இத்தனை விஷயங்களை ஒரு ஜாதகத்தில் போட்டால் அது புரியாது அதுக்காகத்தான் இதில் போட்டிருக்கேன் சரி இப்ப வந்து மேசலக்கணத்தை போட்டாங்க மேசலக்கணத்துக்கு ஆறுல சனி இருக்கு இருட்டு வந்துருச்சுன்னா அவருக்கு கடன் வாங்குற வேலையே இருக்காது வசதி இல்லாட்டா கூட கடன் வாங்க மாட்டாரு உழைத்து பிழைப்பார் உழைத்து அன்றாடம் காட்சியா இருப்பார் கடன் வாங்குற எண்ணமே அவருக்கு இருக்காது இப்ப சனி இருட்டு வந்துருச்சுன்னா அந்த பாகவும் செயல்படாதுங்க வெளிச்சம் வந்தால் கடன் வாங்கும் அமைப்புக்கு வரும் இருட்டு இருந்துச்சுன்னா கடன் வாங்கும் அமைப்பு இருக்காது இதே சனியை குறு பார்த்துட்டாருன்னா எப்பாவது கடன் வாங்குவாருன்னு சொல்லணும் சுபத்துவ பாவத்துவத்துடைய அளவீடுகளை பார்த்தோம்னா பலங்க சொல்லலாம் இது இந்த அமைப்புங்க சுபக்கடன் இந்த ஆறாம் பாவத்துல குரு இருந்து சுபக்கரன் சனியில் தான் அவர் கடன் வாங்க மாட்டார் இந்த ஜாதகத்துல ரெண்டு லக்கணம் போட்டிருக்கேன் இந்த லக்கணத்துக்கு கடன் வைகிற அமைப்பு இந்த லக்கணத்துக்கு கடன் வாங்காத அமைப்பு போட்டிருக்கேன் இந்த போதும் இதோட சம்மந்தப்படுத்த வேணாம் ஒரு குறிப்பு சரி அசுபக்கடன் தீராத கடன் தீரும் கடன் இப்போ இதுலயே இன்பதுக்கு பாருங்களேன் இங்க கும்பலக்கணம் போட்டிருக்கேன் ஆறாம் இடம் சனி செவ்வாய் அமாவாசை சந்திர சூரிய இருக்கிறதுனால கிட்ட போட்டிருக்கேன் அமாவாசை சந்திர ஆறாம் பாவத்துல இருக்குங்க இப்ப பழைய நூல்கள் எல்லாம் ஆறாம் இடத்துல இருட்டு வந்துச்சுன்னா கடல் வராது அப்படின்னு அர்த்தம் அதே அப்ப கூடவே அந்த அமாவாசை சந்திரன் கும்பலகணத்துக்கு சந்த கடனை குடிக்கிறதுக்கு சந்திரம் தான் அவர் அமாவாசை அமைப்புல இரு தன்மையில் இருக்காரு ரெண்டு சனி மாதிரி சனியை சேர்ந்திருக்காரு மறுபடியும் செவ்வாய் சேர்ந்திருக்காரு மகரத்துக்கு ஆகாத கிரகம் அப்ப இந்த இடத்துல வந்து ஒரு இருட்டு இருந்தா கடன் வாங்குற என்ன வராது மூணு இருட்டு வந்துச்சுன்னா ஜாஸ்தியான அமைப்புல மூணு கிரகங்கள் கடுமையா இருந்தா சுத்தமா கடன் வாங்குற அமைப்பு இல்லைன்னு தான் சொல்லிட்டு வந்தாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது ஒரு அளவுக்கு மேல மறுபடி கடுமையாயிரு இதுதான் பாவத்துவம் சனி மட்டும் இருந்துச்சுன்னா சனியோ ராகுவோ இந்த மாதிரி இருட்டு இருந்துச்சுன்னா ஜோதிடம் இருட்டு ஒழிதாங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணும் இந்த சனி மட்டும் இருந்துச்சுன்னா கடன் வாங்குற எண்ணம் இருக்காது அதே மாதிரி இந்த ஜாதத்துல ஆறாம் இடம் கெட்டு போய் மேற்கொண்டு கெட்டு போச்சுன்னா கடனை வாங்கிட்டு அவஸ்தப்படுவார் இதுலதான் அந்த ஜோதிட நுணுக்கமே இருக்கு அப்ப இது அசுப கடனாவும் இருக்கும் தேவையில்லாததுக்கெல்லாம் யாருக்காவது வாங்கி கொடுத்துட்டு மாட்டிக்கிடுவாரு இந்த ஏழை சனி அஷ்டமச்சனி இருந்துச்சுன்னா தேவையில்லாம யாருக்கும் வாங்கி கொடுத்துட்டு இவரு தென்ன கட்டுற அமைப்பு இருக்கு அப்ப தொடர்ச்சியா கடன் வரும் அசுப கடன் தீராத கடன் அப்படின்னா இதுல அதை வளர்க்க முடியாது அந்த ஆறாம் பாவம் வேலை செய்யுது இதுல தீராத கடன் சுபகரன் அசுபகடன் இருக்குது எப்படின்னா முதல்ல கடன் வாங்குறாரு தொழில் செய்யறாரு திரும்ப நல்லா போகுது அப்ப மறுபடி வந்து கடன் வாங்குறாரு மறுபடி தொழில் செய்றாரு மறுபடி கடன் வாங்குறாரு வீடு கட்டுவார் பிரயோஜனமான கடன் எழுந்துக்கிட்டே இருக்கும் அதுக்கு என்னன்னா அந்த ஆறாம் பாவம் வெளிச்சமாகி அதோட தொடர்புள்ள தசாபத்திகள் அந்த ஆறாம் பாவம் கிரகம் பார்க்கிற கிரகமும் அந்த வேலையை செய்யும் அடுத்தடுத்து வரும் தொடர் மாதிரி எப்படி யோகத்தை தசைகள் அடுத்தடுத்து ஒருத்தருக்கு வருதோ அதே மாதிரி கடன் வாங்கக்கூடிய அமைப்பு தசைகள் அடுத்தடுத்து வரும் கடைசி வரைக்கும் வரும் அதே மாதிரி பாதிப்பு இல்லை என்னன்னா அவர் வந்து கடனை வாங்கி தொழில் செய்து ஒரு பத்து பர்சன்ட் வட்டியா கட்டுவார் மிச்சம் தொண்ணூறு பர்சன்ட் வருது இல்லை அப்படி போயிடுவார் அதுதான் என்னன்னா இது தீராத கடனில் சுப தீராத கடனில் சுபக்கடன் அசுபக்கடன் வேற ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துட்டு மாட்டுவாரு அவசரப்படுத்தும் போது இன்னொருத்த வந்து ஐயா காப்பாற்று வரும்போது அவருக்கு வாங்கி கொடுப்பாரு ஏன்னா இவர் ஏமாலியா இருப்பாரு திருப்பி ஒருத்த வருவான் அடி வருடத்தும் திரும்ப திரும்ப வாங்கி கொடுத்துட்டு வருஷம் பூர்தற்ற அமைப்பு இந்த அமைப்பு ஆறாம் இடம் கடுமையா பாதிக்கப்பட்ட அப்படி வந்துடும் சரி தீரும் கடன் ரொம்ப சிம்பிளான விஷயம் சுபக்கடன் எப்ப தீரும் அது வந்து அதுவும் தீரக்கூடாம ஏன்னா கடன் வாங்கி தொழில் செஞ்சு சரி வந்துட்டாங்க கடன் வாங்க வேணாம் என்ன வரும் அது பதினோராம் பாவம் தீர்க்கும் பதினோராம் பாவம் வெளிச்சமாகி சாப்தி வந்துருச்சுன்னா அவர் கடன் வாங்க மாட்டார் போகும் இருக்கிறத வச்சு நம்மளே டெவலப் பண்ணி வந்துடும் இது கடனையும் பாதிக்கப்படாத பாருங்க தீராத கடன் சொல்றோம்ல அடுத்த அவருக்கு வாங்கி கொடுத்துட்டு அவருக்குமே பதினோராம் பாவம் நல்லபடியா வரும் பொழுது ஒரு நிலையில வெறுத்து போய் சரி யாருக்குமே நம்ம வாங்கி கொடுத்துட்டு மாட்டிக்க வேணாம்னு உருந்துவாரு இதுதாங்க இந்த கடன் அமைப்பை பத்திய விளக்கம் உங்களுக்கு சுபக்கடன் அதாவது கடன் வாங்கி தொழில் செய்யலாமா நிறைய பேர் கடன் வாங்கிட்டு மாட்டிக்கிறாங்களே நமக்கு என்ன ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் நம்ம தொடர்பு கேளுங்க தீராத கடன் நீங்க வாங்கி யாருக்குமே ஜாமீன் போடக்கூடாது அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தில் தெரியும் இந்த மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பூராமே உங்க ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிறது கடன் முறையில் மட்டும் தெளிவாக கிரக விளக்கத்தோடு அற்புதமாக கட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்ற பார்க்கிற வாடிக்கையாளர் சொல்லுவார் அருமையா சில விளக்கங்கள்லாம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லுவார் சொல்றாங்க அது சந்தோஷமான விஷயம் அதே அதான் பதினோராம் பாவம் வந்துச்சுன்னா பயப்படுத்து இல்லை தீரும் நன்மைக்காக வரும் அது எப்ப அது வந்து பல வருஷங்கள் ஆகலாம் உடனே ஆகலாம் தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து தான் இது நடக்குங்க சரியா இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை அடுத்தடுத்து தர்றேன் பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை தெய்வ கராட்ச சேனல்லையும் நம்ம வீடியோக்கள் போகுது புதிய வரலாறுகளையும் நம்ம வீடியோக்கள் போகுது பாருங்க பார்த்து பயன்பெறுங்கள் அடுத்த வீடியோவை சந்திப்போம் நன்றி வணக்கம்